மாடுகளெல்லாம் முளைக்குச்சி எப்படின்னு போக போகுது. பேரன்பு கொண்ட பெரியோர்களே, பெரும் மதிப்புக்குரிய தாய்மார்களே, வட்டாரத்தினுடைய நெடுக கிளை ரசிக பெருமக்களே, நீங்கள் அவளோ எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற அடே என்று சொல்லும் அளவுக்கு சின்ன கருப்பு பெரிய கருப்பு எனும் சாமியை வணங்கி ஏன் அதிர்ச்சியாகிற மிஸ்டர் நீலகண்டேன் மூவிங்கவனமே முடிஞ்சிடும்.
ஆசி அண்ணே
கோவிலாங்குளம் முத்திரலாண்டி பங்கு வரும் சரி வள்ளி திருமண நாடகம் துவங்க இருக்கிறது. நீ எதுக்கு வர்ற? என்னை எதுக்க வர்றேன்னு நீ எனக்கு எனக்கு ஃபாதர், நாம நம்பி மன்னன் வீரத்தவன். ஏன் வர்ற? ஒன்னும் வேணாம் வேண்டாம்.
ஏதாவது பேசுனே.
இப்ப வேற வைக்கிறான்டா. இப்ப நான் பாடுறதை வாங்கி வாங்கி பாரு.
ஆ, ஆமாம்
ஐயனே
பாடுனே.
சிவகாமி நேசனே, என்னையாலும் தில்லைவன நடராசனே, கலிசரி கலி முனியனே,
ஏய் பயப்படுறாருல,
சொன்ன சமயனே அலுய ரவிச்சரவா பதினெட்டாம் படி பெரிய கருப்பு உனக்காசையாதுடா கிணாட்டு புடியருவா உன் காலுக்கு சலங்கையிட்டு பதினெட்டாம் படியான இடமணிய மேமாட்டு ஒரு போடுதுடா கோவிலாம் குளத்தை நோக்கி. பதினெட்டாம் படி காரி குதிரை வருதுடா கோயிலாங்குளம் மண்ணுக்கு புறப்புறாண்டா சங்கிலி கருப்பு.
பய பயப்படுவா
அது யாரா என்ன சாமி?
சாமி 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 இருக்கு.
ஓம் ஹ்ரீம் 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 ஸ்ரீம் ஹ்ரீம் கிருஷ்ணா ஓம் கிரீம் கிராம் கிராம் ஓம் ஜம் ஓம் ஓம் பிரம்மா ஓம் விநாயகர் மூஞ்சஸ்தபனாமே ஓம் கரடிஸ்தர மக ஓம் முத்தலாடி நமக கோயிலாங்குளம் சத்தியந்திர நமக.
முத்துலாண்டி நமக்கு.
யாரு நாரதர் வேஷம் போறேன் இவனால ஆனைக்குட்டி மாதிரி தெரிய வரான்டா.
சரி.
என்ன மச்சான் படுவு இந்த தண்டியா இருக்குன்னு இளஞ்சனையா இல்ல பிரச்சனையா?
ஆ
Hello hello.
hello Hello.
ஆகா.
ஏய் வாங்கி படி,
Hello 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 hello.
தலையில் குத்திடுவேன்.
என்ன உங்களுக்கு பெட்டி ஆரம்பிக்கணும்.
ஆ சரி.
ஏய் ஏய் அடிப்பான் மிஸ்டர் அஜித்குமார், லோக்கல் ஏரியா அவங்க ரெண்டு பேரும்.
ஏய்
ஏய்
அதான் என்ன மச்சான், இந்த இங்கிட்டு வாங்க, ஐயோ
அது ஏன்டா மைக்கு ஆஃப்
அண்ணே அண்ணே இடுப்பில் குத்து.
இங்கிட்டு வா, தள்ளி வா.
தெரியாத அளவுக்கு செடிக்காட்டு நியாயமா?
எதுக்கு தலையில அடிக்க?
நீங்க ரெண்டு பேரும் மோசமான குரூப்பே மோசமானவங்க, எங்க டீமே மோசமானவங்க. ஆனா எல்லாம் நம்பி வாங்க. நாராயணா.
போடுங்க சிங்கம். ஹலோ. ஆமா சிங்கம்.
ஹலோ.
ஆ
ஆ
சுகதரூபிணி மதுரவாணி சுகதரூபிணி மதுரவாணி சொந்தகாரர் மனம் சொந்தகாரர் மனம் மகிழ்மினாட்சி பாண்டிய ராஜகுமாரி பவானி பாண்டிய ராஜகுமாரி பவானி வைத்தமிழ் பரமேஸ்வரி எட்டு வரம் தர எட்டு வரம் அன்னையோ.
வேண்டி வரந்தார இட்டு பண்ண வல்லையோ
நாதஸ்வரூபிணி
வேதவேதாந்த நாதஸ்வரு
நாதஸ்வரூபிணி ஜெகஜனனி
சுகவாணி கல்யாணி.
எங்கே ஜனனி.
வணக்கம்.